இந்தா சாப்பிடு.
ஃபர்ஸ்ட் இந்த நாய்க்கு கொடு, நான் அப்புறம் சாப்பிடுறேன்.
அதான் அவனுக்கு கொடுத்தாச்சுல, நீ இந்த பீஸ சாப்பிடு.
இவனுக்கு இன்னொரு பீஸ் கொடு, சாவதானா இல்லையான்னு பார்ப்போம். ஓகே, இந்த நாய் சாவல, அப்ப எனக்கு ஒரு பீஸ் கொடு. இவ சுடுற கோழி வாசம் மூக்க தொலைச்சு மூளை வரைக்கும் போகுதே. இன்னைக்குன்னு பார்த்து இந்த ஊத்து ஊத்துறடா சாமி. ஒரு பேச்சுக்கு கூட வேணுமான்னு கேட்க மாட்டான் இந்த லவுடு. ஆளே இல்லாத கடையில யாருக்குடா கோழி சுட்டுக்கிட்டு இருக்க நீ? எனக்கு வேண்டாம், அவனுக்கு கொடு. மொத்தத்தையே அட்டையை போட்டுறான்டேதான். நல்லா இருக்க பண்ணு. ஏய் ஏய், எனக்கு கொடு, அவனுக்கு வேண்டாம். நான் இருக்கும்போது அவனுக்கு ஏன் கொடுக்குற? இந்த ஜம்பிங் ஜாக்கிய அவ்வளோ சீக்கிரம் பிடிக்க முடியுமாடா? என்னை அந்த ரோட்ல தேடிட்டு இருக்கான் அறிவு இல்லாதவன். சில்லு வந்து சிக்கும், சிறுத்தை சிக்காதவி. இப்போ எதுக்கு அளவெடுத்துருக்கான்னு தெரியல இந்த லவுடு. ட்ரெஸ் தைக்க போறானா, இல்லைன்னா குழி தோண்டி பரலோகம் எதுவும் அனுப்ப போறானா, எதுக்குன்னு தெரியலையே. இந்த டார்கெட் தங்கதுரை கோல் போடணும்னு குறி வச்சுட்டான்னா எந்த குறிக்கோளையும் கேர் பண்ண மாட்டான். டார்கெட்டை செட் பண்ணி கோல் போட்டுக்கிட்டு போயிட்டே இருப்பான். குறி வச்சா கோல் விழணும். டேய் ஓனர்லோடு, தெரியாம இந்த ஃபுட்டை நான் கொட்டிட்டேன்டா, என்னைய விட்டுருவா. இனிமே லைஃப்ல இந்த தப்பை நான் பண்ண மாட்டேன்டா. மாப்பு மாதிரி வச்சு ஏன்னா என்னை க்ளீன் பண்ணிட்டு இருக்க?